இந்தியாவை உலக அரங்கில் பெரும் சக்தியாக உருவாக்கும் தேர்தல் இது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் தாமோவில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அவர், உலக நாடுகளை போர் மேகங்கள் சூழ்ந்துள்ள நிலையில் போர்க்கால அடிப்படையில் வேலை செய்யும் அரசு நாட்டுக்கு தேவைப்படுவதாக கூறியுள்ளார். மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதற்கான உற்சாகத்தை மக்களிடம் காண முடிவதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பாக்பத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், விவசாயிகளுக்கு பிரதமர் உரிய மரியாதை அளித்து வருவதாக கூறியுள்ளார்.
ஜனநாயகத்தின் மிக பெரும் திருவிழாவில் பங்கேற்றதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைந்ததாக தமிழ்நாடு ஆளுநர் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை வேளச்சேரியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாம் அனைவரும் இத்திருவிழாவை முழு உற்சாகத்துடன் கொண்டாடுவோம் என்று கூறினார். கோவை தொகுதியில் பாஜக பணம் கொடுத்ததாக ஒரு வாக்காளர் கூறினாலும் அந்த நிமிடமே அரசியலை விட்டு விலகுகிறேன் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே ஊத்துப்பட்டி வாக்குப்பதிவு மையத்தில் வாக்களித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்தலை ஒரு வேள்வியாக நினைத்து களத்தில் இருப்பதாக கூறினார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பர்ட் தனது வாக்கை செலுத்தினார். தனது சொந்த ஊரான கிள்ளியூர் தொகுதியில் உள்ள இணையம் செயின்ட் இளையனா பள்ளியில் உள்ள வாக்குப்பதிவு மையத்தில் அவர் வாக்களித்தார். தமிழ்நாடு முதல்வரின் நல்லாட்சிக்கு நற்சான்றிதழ் வழங்கும் விதமாகவும் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் வகையிலும் காலை முதல் மக்கள் ஆர்வத்துடன் ஜனநாயக கடமையை ஆற்றி வருவதாக தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மனைவி மகள்களுடன் வரிசையில் நின்று வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்தியில் ஆட்சி மாற்றம் உருவாவது அவசியம் என்பதை மக்கள் உணர்ந்து வாக்களிப்பதாக தெரிவித்தார். இறைவனால் தனக்கு வெற்றி கிடைக்கும் என நம்புவதாக நெல்லை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். பாளையங்கோட்டை மகாராஜா நகரில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் வாக்களித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் தாமரையை வெற்றி பெற செய்வார்கள் என்றார். கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையை படகில் கடந்து வந்து மலைவாழ் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். பேச்சிப்பாறை ஊராட்சிக்குட்பட்ட தச்சமலை, மாங்கமலை, முடவன் போன்றை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராமங்களில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் வாக்களிப்பதற்கு அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் வாக்குப்பதிவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பேச்சிப்பாறை அணையை படகு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்து சென்று வாக்குப்பதிவு மையத்தை அடைந்து வாக்களித்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று narendramodi மூன்றாவது முறையாக பிரதமராவார் என்று முன்னாள் முதலமைச்சரும் பாஜக கூட்டணியின் ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தென்கரையில் உள்ள தனியார் பள்ளியில் வாக்களித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ராமநாதபுரத்தில் தனக்கு வெற்றி உறுதி என்றும் கூறினார்.
சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாக்களித்தார். அவருடன் அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதியும் தனது வாக்கினை செலுத்தினார். பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ஆகியோர் திண்டிவனத்தில் தங்கள் வாக்குகளை செலுத்தினர். மாரியம்மன் கோயில் தெருவில் அமைந்துள்ள மரகதாம்பிகை ஆரம்ப பள்ளியில் அவர்கள் வாக்களித்தனர். தென்காசி தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் பாளையங்கோட்டை மணக்கவலம் பழைநகர் வாக்குச்சாவடியில் குடும்பத்துடன் சென்று வாக்களித்தார். வாக்களித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பணநாயகத்தை தாண்டி ஜனநாயகம் வெல்லும் என்றார். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி திண்டுக்கல் நகரில் உள்ள தனியார் பள்ளியில் மனைவியுடன் வந்து வாக்கு செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா கூட்டணி முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும் எனவும் பாஜக நூற்றி ஐம்பது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜயகுமார் சைக்கிளில் வந்து வாக்களித்தார். காளிங்கராயன் பாளையம் அடுத்த மேட்டுநாசுவம் பாளையத்தில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தனது வாக்கினை செலுத்தினார்.
தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. களத்திலிருந்து செய்தியாளர்கள் தரும் உடனுக்குடன் தகவல்கள்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக Selvan Jebaraj,
G Surekha,
A Lakshmanan, Hariharan,
G Vijayakumar, Karthikeyan, Sabarish, மா தண்டபாணி,
Anuradha,
அன்பரசன்.
தொடர் நேரலை உங்கள் டிடி தமிழ் செய்திகள்.